இப்ப அவர் சொல்றாருல, மாவட்ட செயலாளருக்கு மாவட்டம் கூட இல்லைன்ட்டு. மாவட்டம் தெரியாதவனுக்கு எதுக்கு நீங்க மாவட்ட செயலாளர் கூட்டிய? போட்டது யாரு? அவங்களா வந்து போட்டுக்கிட்டாங்களா? நீங்க ஏன் போட்டிருப்பீங்க? ஐயா, இப்ப நான் இங்க மாவட்டத்துல இருந்தேன்னா 2013 வரை நான் உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு வர முன்னாடி வர நான் ஒரு ஆளே இருந்தேன். நீங்க ஒரு ஆளா இருக்கிற போது நான் தான் நகர செயலாளர். காரைக்குடியில கொஞ்சம் கட்சி இருந்துச்சு, அவர் மாவட்ட செயலாளர் இருந்தா மாவட்டத்தை பிரிக்கும் போது எனக்கு நகர செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் மாறுறேன். நான் ஒரு ஆள் தானே இருந்தேன். நீங்க இப்ப நாங்க வரும்போது 1000 பேர்த்தோட வந்து கட்சியில இடையில இந்த கட்சி அப்படி இல்லை. ஏன்னா சீமானோட அப்பாவோ தாத்தாவோ ஆரம்பிச்ச கட்சி இல்ல இது. அவர் இந்த கட்சியில வந்து நாங்க வந்து இணைஞ்சு மாவட்ட செயலாளர் வாங்கல, கட்சி எல்லாரும் சேர்ந்து ஆரம்பிச்சதுதான். அவர் கூட நாங்க இருந்தோம். நாங்க இருக்கும்போது நானே அண்ணன்ட்ட வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா ஒருத்த கூட கட்சியில வந்து சேர மாட்டானே வர மாட்டற போது அண்ணனை வச்சு கூட்டம் நடத்தும்பாரு. சரி, கூட்டம் நடத்தினா 1.5 லட்ச ரூபா செலவாகும்ல, ஒரு 50,000 அவர் கொடுக்கணும்ல. அவர் அதெல்லாம் செய்ய மாட்டார். 1.5 லட்ச ரூபா நம்ம தான் போட்டு கூட்டம் நடத்தணும். கூட்டம் நடத்துறதுக்குமே பதவி வைக்கிறாருந்தா ஆள் வேணும்ல. அப்ப என்ன நினைக்கிறோம்னா, உண்ணாவிரதம் இருக்கிறேன், காமன்வெல்த் மாநாடு இளைஞர் நினைக்குது, காங்கிரஸ் போயிட்டு நான் உண்ணாவிரதம் இருந்தபோது அந்த 8 நாள் பட்னியா கிடந்துக்கிட்டே ஒரு 10 பேர் கட்சியில சேர்ந்தேன். அப்படித்தான் இந்த கட்சியை வளர்த்தோம். எல்லா மாவட்டத்திலும் இப்படித்தான் இருந்திருக்கும். நமக்கு தெரியும்ல, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே அதிக ஓட்டு வாங்குறது சிவகங்கை மாவட்டம் தான். அப்ப அந்த நாங்க போட்ட விதைகள் வளர்த்ததுனால இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலயும் அப்படி சின்ன சின்னதா வளர்த்திருப்பேன். பட் இவர் சொல்றாருல, உங்க குடும்பத்துல இருந்து கூட்டிட்டு வாங்கன்றாருல, குடும்பத்துல இருந்து நீங்க அக்கா தங்கச்சி என்ன, என் மனைவி கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி சொன்னேன், என் மனைவி MCA முடிச்சிருக்காங்க, ஒரு 85% பட்டதாரி, அவங்க அப்பா நீதித்துறையில இருக்காரு, வேலை வாங்கி கொடுத்திருப்பாரு. நான் எதுக்கு என் மனைவியை கட்டி பிடிச்சிட்டு வந்தேன்? ஏன்னா என் வீட்டு மனைவி வேலைக்கு போய் விட்டு நான் கட்சிக்கு வர தம்பிகளை வந்து உங்க வீட்டுல அக்கா தங்கச்சியை கூட்டிட்டு வாங்க, கல்யாணம் பண்ணாலும் மனைவியை கூட்டிட்டு வாங்கன்னு அவன் நினைப்பேன். உங்க மனைவியை வேலைக்கு அனுப்பிட்டு நம்ம மனைவியை கூட்டிட்டு சொல்லுவான்னு இருக்காண்டி என் மனைவியை நான் களத்து கூட்டிட்டு வந்து வீடு வீடு ஒரு துண்டறிக்கையா கொடுத்ததுனாலதான் அவரா நாங்களே சீட்டு கேட்டோமா? சீமான்ட்ட கேளுங்க, நான் மாவட்ட செயலாளர் தான் என் மனைவிக்கு எம்பி சீட்டு கேட்டேனான்ட்டு. இல்ல மாவட்ட செயலர் நான் கேட்டேனான்னு கேளுங்க. அவர் சொல்றாரு இல்ல மாவட்ட செயலர், நான் எதுவுமே கேட்கல, யாருமே இல்லாம அந்த பொறுப்பு நம்மகிட்ட வருது. ஐயா ஊருக்குள்ள இப்ப நான் 4 பேர் இருக்கிறேன், 4 பேருக்கு தானே கொடுத்தாகணும். ஒரு ஆள் இருந்தா ஒருத்தாண்டே கொடுத்தாகணும். நீங்க சுவரட்டி விட்டுறாருந்தா கூட நீ 100 பேர் இருந்துட்டு 4 பேருக்கு யாரையும் கொடுக்கல, மொத்தமே 4 ஒத்தாள் தானே இருந்தேன். இது மாதிரியே தமிழ்நாடு ஃபுல்லா இருந்திருக்கும். ஆனா நான் ஐயா நாங்க ஒரு ஆர்ப்பாட்டம்னா ஒரு 100 பேத்துக்கு அப்புறமெல்லாம் முதல்ல ஆர்ப்பாட்டத்துக்கு ஆள் இருக்காது. மொத்தம் இங்க ஒரு 10 பேர் எங்க சொந்தக்காரன், சின்ன எங்க பெரிய மாமையன், சின்ன மாமையன், மாமே ஒரு 10 பேரு, காரைக்குடியில இருந்து ஒரு 10 பேர் வருவாங்க, இளையாங்கல்ல இருந்து ஒரு 2 பேரு, காளையார்ல இருந்து 2 பேரு, இப்படி சேர்ந்ததே ஒரு 50 பேர் உட்கார்ந்துருப்போம் ஆர்ப்பாட்டத்துல. அந்த ஆர்ப்பாட்டம்ன்றது மாவட்டம் முழுதா. ஏன் மதுரையில இருந்து கூட 4 பேர் வந்திருக்குங்க, ஏன்னா ஆள் இருக்காது. அந்த 50 இருக்கையில முன்னாடி யாரு ஒரு கூட்டம் ஆர்ப்பாட்டம் போடாம சொல்லி யாரு முன்னாடி எந்திரிக்க கூடாதுடா, இருக்கிறதே நம்ம 50 பேர் தான். அதுல முன்னாடி எந்திரிக்க ஒருத்தரை உட்கார வச்சுட்டு எந்திரிக்குமே, பின்னாடி இருக்க எந்திரிச்சு போய்க்க, முன்னாடி வந்து உட்காரு, ஏன்னா எவனாவது இதை எடுத்தாலும் சும்மா வெறும் சேர்ல இருக்கையில இருந்துடக்கூடாதுன்னு. அப்படி இருந்தே கட்சி வளர்த்த இவர் சொல்றாருல்ல. ஆனால் சீமானே வார அன்னைக்கு அது எல்லா பகுதியில வந்து ஆள் வந்துடும். இவர் என்ன நினைக்கிறாங்க ஐயா, இவர் சொல்றாருல கட்டமைக்கிறதுக்கு, நான் சொல்றாருல கட்டமைக்கிறதுக்கு ஆள் இல்ல மாட செயல. இவர் நான் ஒரு 6 மாசத்துக்கு நீங்க சென்னையில இருக்க வேணாம், அவருக்கு வீடு இல்லைன்னு சொல்றாருல, வீடு இங்க அருணையூர்ல வீடு கட்டி வச்சிருக்காரு 1500 சதுரடியில. இப்ப மதுரையில வந்து வெற்றிக்குமரன் விலகினார்ல, அவர் தான் வீடு கட்டினாரு. அன்னைக்கு நிலைமைக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி கட்டும் போது 30 லட்ச ரூபாய் கட்டினாங்க அந்த வீடு. அந்த வீடு இருக்கு. அவர் கொண்டாடிகள் எல்லாம் இங்க பேர் வந்து இருக்கட்டும், அரணையூர்லயே இருக்கட்டும், சென்னைக்கு ஏதாவது முக்கியமான நிகழ்வுனா போயிட்டு வந்துக்கலாம். நீங்க ஒரு 6 மாசம் நீங்க மாவட்டத்தை கட்டமைக்க வேணாம், இளையாங்குடி ஒன்றியத்தை கட்டமைச்சு நீங்க சொல்றீல்ல, ஒரு பூத்துக்கு ஆள் போடுறது 10 பேர் கிளை கட்டமைக்கிறீங்க, அதை செய்யுங்க. அப்ப உங்க தம்பி செய்வாங்கல்ல, அன்னை மரா செஞ்சுட்டாருன்னு.